எனக்கும் அவருக்கும் சுயநலம் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் கையில இந்த இயக்கம் இருக்க வேண்டும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஏற்கனவே நான் ஒவ்வொரு செய்தியாளர்கள் கூட்டத்திலும் சொல்லியிருக்கிறேன்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சில நேரங்களில் சில மனிதர்கள், எழுத்தாளர் ஜெயகாந்தனோட கதை அப்போ சினிமாவாக வந்துச்சு. யாருக்கும் வெட்கமில்லை. இது துக்ளக் சோ டைரக்ஷனில் வெளிவந்த சினிமா. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற தலைப்பும் யாருக்கும் வெட்கமில்லை என்ற தலைப்பும் பல அரசியல் தலைவர்களுக்கு பொருந்துறது போல ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் ரொம்பவே பொருந்துது. ஏன்னா உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்னு முன்னால் அடிச்சுக்கிட்டவங்க இப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க. தெளிவாக சொல்லணும்னா முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு வேட்டு வச்சு நாற்காலியில் இருந்து இறக்குனதே டிடிவி தினகரனும் சசிகலாவும் தான். இப்போ ரெண்டு பேரும் கைகோத்திருக்காங்க. அப்படின்னா அப்போ நடத்தின தர்மயுத்தம் எதுக்குன்னு இப்போ செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு மறப்போம் மன்னிப்போம்னு கூலாக சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன வேணுமானாலும் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களாம். இதை பற்றி கேள்வி கேட்டால் செய்தியாளர்களுக்கு கேள்வியே கேட்க தெரியலன்னு ப்ரெஸ் மீட்டில் சிரிக்கிறாங்க. இதில் ஒரு கூத்து என்னென்னா, ttv தினகரன் சொல்கிறாரு, எனக்கும் ஓபிஎஸ்க்கும் சுயநலம்ங்கிறது கிடையாது. அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களின் கையில் இந்த இயக்கம் இருக்கணும். அரக்கர்களின் கையில் இருந்து அம்மாவின் இயக்கத்தை, புரட்சி தலைவரின் இயக்கத்தை மீட்டெடுக்கணும். தீய சக்தி திமுகவை வீழ்த்த உண்மையான அம்மாவின் தொண்டர்களை வழிநடத்தும் விதமாக நானும் சகோதரர் ஓபிஎஸும் இணைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் கிட்ட பண மூட்டைகள் இல்லைன்னு கவலைப்படுறாரு.
உண்மையான தொண்டர்கள் கையில இந்த இயக்கம் இருக்க வேண்டும். தீய சக்தி திமுகவை வீழ்த்த உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற விதமாக மீட்டெடுப்பதற்கான முயற்சியிலே நானும் சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்திருக்கிறோம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, கடந்த காலத்தை மறந்துடுங்க, எதிர்காலத்தை பற்றி சிந்திங்க. அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, இன்னைக்கு நான் என்ன சொன்னேன்னு பார்க்கறதுக்கு இது நேரம் இல்லைன்னு மீடியாக்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. ஜெயலலிதாக்கு டிடிவி தினகரனை சுத்தமாக பிடிக்காது. பக்கத்திலேயே வரக்கூடாதுன்னு சாகிற வரைக்கும் விலக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் தினகரனும் ஓபிஎஸ் கூட சேர்ந்துக்கிட்டு அம்மாவோட உண்மை தொண்டர்களோட விருப்பம்னு பேசுகிறாரு. சரி, ஓபிஎஸ் ttv தினகரன் பாணியிலேயே அவங்க ஒன்று சேர்ந்து பேட்டி அளித்ததுக்கு கமெண்ட்ல பதிலடி தர்றாங்க அம்மாவோட விசுவாசிகள் சிலர்.
ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ், உங்களுக்கு வெக்கமே இல்லையா? இந்த 3 பேரும் பேசுறது எல்லாமே வெட்டி பேச்சு. அமமுக ஓபிஎஸ் கம்பெனிக்கு அரோகரா. நாளைய முதல்வர் ttv Dinakaran. Panruti போன இடம் விளங்காது. ஏ ராமச்சந்திரா, நீ ஆமைடா. பச்சோந்தி பண்ருட்டி போகாத இடமே இல்லை. அவர் பல கட்சிக்கு போனவர். இந்த பண்ருட்டி, ஓபிஎஸ், ttv Dinakaran எல்லாமே 9 ரூபாய் நோட்டுகள். சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் போதும்டா சாமி, நீங்க அடித்த கொள்ள போதாதா? உங்ககிட்ட இப்ப பணம் இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு அழிவு நிச்சயம். திமுக சொல்ல கேட்டு டிடிவி தினகரனை ஓபிஎஸ் சந்திச்சிருக்காரு. அடுத்த 1-2 மாசத்துல திமுகவில் சேர்ந்துருவாரு. இவங்களை எப்படி அதிமுக கணக்கில் சேர்க்க முடியும்? இவங்க நடத்துறது சாதி கூட்டம். ஆஹா, சரியான மூவேந்தர் முன்னேற்ற சங்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் இவர் டுபாக்கூர் ஓபிஎஸ் என்று அழைக்கப்படுவார். யாரு கூட சேர்ந்தாலும், யாரு வந்தாலும், எந்த தேர்தல் வந்தாலும் தமிழ் மக்கள் சரியா வாக்களிப்பாங்க நிச்சயம் உங்களுக்கு இல்லை. அதிமுக உண்மை தொண்டர்களின் கருத்தை கேட்டு ஒன்று சேர்ந்திருக்கோம். அதிமுகவை மீட்டெடுப்போம்னு சொல்ற ஓபிஎஸ் ttv Dinakaran கூட்டணி அதிமுக காரங்க போட்டிருக்க கமெண்ட்ஸ்லையும் காதில் வாங்கிட்டு செயல்படுறதான நல்லது. அம்மாவின் உண்மை தொண்டர்களே, உண்மையிலேயே நீங்கள் உண்மை தொண்டர்கள் தானா? கமெண்ட்ல நீங்கள் போட்டதெல்லாம் உண்மைதானா? சரி, ஊதுற சங்க ஊதி வைப்போம்.